திமுகவின் முக்கிய அமைச்சருமான முன்னாள் அமைச்சருமான செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனு மீண்டும் தள்ளுபடி ஆனது. இதை பற்றிய ஒரு முக்கியமான காணொலியை தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க இருக்கோங்க. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அரசியல் வட்டாரத்திலிருந்து வெளியாகக்கூடிய எந்த ஒரு தகவலையும் நான் உங்களுக்கு உடனுக்குடன் தர முடியும். திமுகவின் அமைச்சரான செந்தில் பாலாஜி மீண்டும் ஜாமீன் பெறுவதற்காக உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களிடத்தில் எடுத்து வைத்த அனைத்து வாதத்தையும் நேற்று அமலாக்கத்துறை தள்ளுபடியாக இருந்ததாக, குறிப்பாக உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களை கேள்வியின் மூலமாக லெப்ட் ரைட் வாங்கி வெளுத்து தள்ளியிருந்தார். குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுப்பதற்கு இந்த உலகத்தில் யாராவது நம்பிக்கை கூற முடியுமா என்று கூறி மீண்டும் ஜாமீன் மனுவை விசாரிக்க உத்தரவிட்டார். ஜாமீன் மனு மீண்டும் மீண்டும் தள்ளுபடி செய்யப்பட்டது. கடந்த மூன்று மாதங்களுக்குள் விசாரணையை முடிக்க ஒரு புதிய உத்தரவையும் பெற்றிருக்கார். செந்தில் பாலாஜியின் ஜாமீன் வழக்கை பொறுத்தவரை பண மோசடி தடுப்பு சட்டத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிரிவு நாற்பத்தொன்று குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தன் மீது போடக்கூட இருக்கக்கூடிய வழக்குகள், அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு அவர்தான் குற்றவாளி இல்லை என்பதற்கான தகுந்த விளக்கமும் ஆதாரமும் கொடுக்க வேண்டும். அதுபோல செந்தில் பாலாஜியின் வழக்கில் நீதிமன்றம் நம்புவது போல எந்த ஒரு வாதமோ அல்லது செந்தில் பாலாஜி தரப்பிலிருந்து எந்த ஒரு ஆவணமும் கொடுக்கப்படவில்லை. குறிப்பாக செந்தில் பாலாஜி உட்பிரிவு நாலு ஏவை தாண்டி விட்டால் மட்டும்தான் அவருக்கு ஜா ஜாமீன் கிடைக்கும் என்பதால் அந்த பிரிவை அவரால் தாண்ட முடியவில்லை. முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜி ஜாமீன் மனுவை இரண்டாவது முறையாக தள்ளுபடி செய்தது உயர்நீதிமன்றம். செந்தில் பாலாஜி சட்டவிரோத பணம் பரிமாற்றம் செய்ததாக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்டார். ஸோ இவ்வளவு நாட்களாகியும் அவருடைய ஜாமீன் மனு தள்ளுபடி ஆகுவதற்கு என்ன காரணம்? தன்னுடைய அமைச்சர் பதவியை இழந்தார், தன்னுடைய எம்எல்ஏ பதவியை இழக்கப் போகிறார், அடுத்து அவர் ஜாமீனிலிருந்து வெளியே வருவாரா என்று நிறைய பேர் எதிர்பார்த்துட்ருக்காங்க. குறிப்பாக அவருடைய தம்பி அசோக் வந்து தலைமறைவாக இருக்கிறார். அவர் வெளியே வந்தால் மட்டும்தான் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்கும் என்பது எல்லோரும் எதிர்பார்க்கிற உண்மை. ஸோ கண்டிப்பாக அவர் அவர் சரணடைந்து செந்தில் பாலாஜி வெளியே வந்து நமக்கெல்லாம் ஒரு ஆறுதல் கொடுப்பார் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்கீங்க. ஸோ செந்தில் பாலாஜியுடைய ரசிகர்கள் மற்றும் அவருடைய வழக்கறிஞர்கள் எல்லாமே கோயில்களில் வேண்டுதல் வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நிறைவேறும் என்பதை நம்ம எதிர்பார்க்கலாம். அவர் இந்த சட்டம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றியை பெறுவார். கரூர் வா தொகுதியில் பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாங்க. வீடியோ பிடித்திருந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். இதை பற்றிய கருத்துக்களை நீங்களும் தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.